வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பட்டினத்தார் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட்டினத்தாருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவேதாரண்யர். மொத்தம் நாற்பது பாடல்கள். ஊர் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினம். அந்தாதி வகை. பட்டினத்து வணிகர் ஆதலால் பட்டினத்தார் எனப்பட்டார். இவருக்கு திருவெண்காடர் என்ற பெயரும் இருக்குது. இவரின் சீடர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரகிரியார் தான். அடக்கம் செய்யப்பட்ட இடம் திருவொற்றியூர். இவருடைய கச்சி திருவகவல் உடல் நிலையாமையை பற்றி கூறுகிறது. ஒரு மடமாதுவும் ஒருவனும் ஆகி என்று உடற்கூற்று வண்ணம் என்ற நூல் கூறுகிறது. சிவபெருமான் குபேரனை காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் குலத்தில் சிவநேசர் ஞானாம்பிகை ஆகியோருக்கு மகனாக செய்தருளினார் என்பது இந்த பட்டினத்தாரையே குறிக்கிறதாக சொல்கிறாங்க. பட்டினத்தார் பாடல்கள் அனைத்தும் சைவ திருமுறைகளான பதினொன்றாம் திருமுறையில் திருமுறை தொகுப்பில் காணப்படுது. இவர் பாடிய நூல் கோயில் நான்மணி மாலை. இது சிற்றிலக்கிய வகை. இது சிதம்பரத்தில் உள்ள சிவனை பற்றிய நூலாகும். நான்மணி மாலையின் இலக்கணத்திற்கேற்ப வெண்பா, கட்டளை கலித்துறை, ஆசிரிய விருத்தம், ஆசிரியப்பா என்ற நான்கு பாவகைகளில் மாறி மாறி வரும் நாற்பது பாடல்களை கொண்டு அந்தாதியாக அமைந்துள்ளது. இந்த இலக்கிய வகையில் அமைந்த முதல் நூல் இதுதான். இவருடைய வேறு நூல்கள் கருப்பொருள்கள் திரு கழுமல மும்மணிக்கோவை, திருவேகம்பமுடையார், திருவந்தாதி, திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை, திருவொற்றியூர் ஒருபா ஒருபது. நன்றி.